ஜின்னா தெருல வந்து கடந்த 5 ஆண்டு காலமாக இஃப்தார் நிகழ்ச்சி வந்து சிறுவர்கள் மூலமா அவங்க ஆரம்பிச்சு வச்சாங்க. அவங்களுக்கு உறுதுணையா நம்மள மாதிரி இளைஞர்கள்லாம் வந்து சேர்ந்து அவங்க உறுதுணையா நிறைய சப்போர்ட் பண்ணி 5 வருடமா நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இஃப்தார் நிகழ்ச்சியை.
برحمتك نستغيث أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த இஃப்தாருடைய நேரம் உன்னிடம் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய நோன்புகளை கபூல் செய்வாயாக, எங்களுடைய அனைத்து வணக்கங்களையும் கபூல் செய்வாயாக, எங்களுடைய கியாமுல்லைலை கபூல் செய்வாயாக, வித்திரை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். இந்த ரமதானை தந்ததுக்கு உனக்கு நன்றி செலுத்துகிறோம் ரஹ்மானே. கடைசி 10 அடைய இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த கடைசி 10லே லைலத்துல் கத்ரை அடைந்தவர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. லைலத்துல் கத்ரை தேடி இபாதத் செய்தவர்களுடைய கூட்டத்தில் எங்களை சேர்ப்பாயாக யா அல்லாஹ். உயர்ந்த பாபுர் ரையான் என்ற வாசலால் சுவர்க்கம் நுழையும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகளை போக்கி வைப்பாயாக, கவலைகளை இல்லாமல் ஆக்குவாயாக, உலகத்தையும் ஆகிரத்தையும் சிறந்த இடமாக எங்களுக்கு ஆக்கி அருள்வாயாக, நல்ல சூழலை உருவாக்கி தருவாயாக, மனைவி மக்களை கண்குளிர்ச்சியாக ஆக்கி தருவாயாக. இந்த உலகத்தில் எவைகளெல்லாம் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறதோ அந்த சந்தோஷங்கள் நீடிக்க தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு தந்த நிஅமத்துகளை எங்களிடமிருந்து பறித்து விடாதே யா அல்லாஹ். நல்ல உள்ளத்தை தருவாயாக. பெருமை, பொறாமை, வஞ்சகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. கெட்ட எண்ணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. குர்ஆனுடைய வாழ்க்கையை தருவாயாக. இஹ்லாஸோடு வாழும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இந்த ரமதானுடைய காலத்தில் எங்களை பரிசுத்தம் செய்வாயாக. யாரெல்லாம் இந்த இஃப்தார்கள் சஹர்களுக்கு பொறுப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறார்களோ அனைவருடைய செல்வங்களிலும் பரக்க செய்வாயாக, ஆயுளில் பரக்க செய்வாயாக, பிள்ளைகளில் பரக்க செய்வாயாக, குடும்பங்களில் பரக்க செய்வாயாக, விசுவாசம் உள்ளவர்களை எங்களுக்கு உருவாக்கி தருவாயாக யா அல்லாஹ். நடிகர்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, நடிப்பை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, நிஃபாக்கை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, முனாஃபிக் தனங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, உயர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக எங்களை ஆக்குவாயாக யா அல்லாஹ். கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. சக்கராத்தை லேசாக்குவாயாக. நமது முன்னோர்கள் பெற்றோர்கள் கபர்கள் வாழ்கிறார்கள் யா அல்லாஹ், அவருடைய கபர்களை சொர்க்கமாக ஆக்குவாயாக. நாங்களும் ஒரு நாள் கபருக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ், அந்த கபரை சொர்க்க பூமியாக ஆக்குவாயாக.
ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே வந்திருக்கிற நம்ம சின்ன தெரு நிர்வாகிகிட்ட கேட்க போறோம், எப்படி இந்த எத்தனை ஆண்டுகளாக பண்றாங்க அப்படி கேட்கிறோம். வாங்க கேட்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நம்முடைய இந்த இஃப்தார் நிகழ்ச்சி வந்து எப்படி நடத்திட்டு இருக்கீங்க, எத்தனை ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து 5வது வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அடுத்த வருஷம் மென்மேலும் சிறப்பா பண்றோம் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. இப்போதைக்கு வந்து எல்லாரையுமே ஒருங்கிணைச்சு இன்னும் பெருசா நாங்க பண்றதா வச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடுவோம். கூடிய சீக்கிரம் அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் நோம்புக்குள்ள இன்னும் நல்லா பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. இன்னும் சிறப்பானது எல்லாருமே துவா செய்யுங்க. வயல ஒத்துழைப்பு, பசங்க எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு பண்றாங்க. எல்லாரும் ஒத்துமை அந்த செயல்படுறோம் இன்ஷா அல்லாஹ். இதை விட மென்மேலும் பரக்கத்தை ரிஸ்க் வந்து இன்னும் நல்லா பண்ணுவோம் அடுத்த வருஷம். சரியா? இதை விட நல்லா பண்ணுவோம்.
இந்த ஜின்னா தெருல வந்து கடந்த 5 ஆண்டு காலமாக இஃப்தார் நிகழ்ச்சி வந்து சிறுவர்கள் மூலமா அவங்க ஆரம்பிச்சு வச்சாங்க. அவங்களுக்கு உறுதுணையா நம்மள மாதிரி இளைஞர்கள்லாம் சேர்ந்து அவங்க உறுதுணையா நிறைய சப்போர்ட் பண்ணி 5 வருடமா நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இஃப்தார் நிகழ்ச்சியை. அல்லாஹ்வோட கிருபையால இந்த வருடம் வந்து அது பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆட்கள் கூட வருவாங்கன்னு சொல்லி இன்னும் அதிகப்படுத்தி ஒரு 600 பேருக்கு உண்டான இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இந்த வருடம். இன்ஷா ஆட்கள் இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் நல்லா சிறப்பா இருக்கும். இதுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கு இந்த சிறுவர்கள். ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன பசங்க தான் ரொம்ப உறுதுணையா ஆர்வத்தோட இருக்காங்க. இன்னும் அவங்களோட வருங்காலத்துல அவங்கள வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு, அதாவது அந்த பசங்களோட ஆர்வத்தையும் நம்ம இன்னும் வெளிப்படுத்துறதுக்காக இது போன்ற நிகழ்வுகள் வந்து தெரு மூலமா நிறைய விஷயங்கள் பண்றதுக்காக சங்கங்கள்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையால நல்லா சிறப்பா பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பா நீங்களும் உங்க பக்கத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், உங்க துவா பண்ணுங்க. மேலும் மேலும் வளர்றதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்ப 4வது வருஷம் முடிஞ்சு இப்ப 5வது வருஷம் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இனிமே வந்து இதை விட வந்து நம்ம வந்து மேலும் மேலும் வந்து இன்னும் வந்து முயற்சி செஞ்சு இன்னும் கொஞ்சம் பெருசா நடத்தணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். அதே மாதிரி ஜின்னா தெரு பசங்களும் ஜின்னா தெரு இளைஞர்களும் இதை வந்து மும்முரமா ஈடுபட்டு இதை செய்யறாங்க. எல்லாரும் கலந்துக்கிறங்க, மறந்துடாதீங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.